Sri motivation YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை, சும்மா இருந்த சங்கை ஊதி கெடுப்பது. ஒரு ஊர்ல கண்ணுசாமி அப்படின்னு ஒருத்தன் இருந்தான். அவன் பல வீடுகளில் பிச்சை எடுத்து தான் தன்னோட வாழ்க்கையை நடத்திட்டு வந்தான். அவன்கிட்ட சங்கு ஒன்று இருந்தது. ஓய்வு கிடைக்கும் போதெல்லாம் அதை ஊதிக்கொண்டே இருப்பான் அவன். அந்த ஊரை அடுத்து இருந்த மடத்துல இரவு நேரத்துல அவன் தூங்குவான். நள்ளிரவுல திருடர்கள் சிலர் அந்த மடத்திற்கு வருவதுதான் வழக்கம். அந்த திருடர்களுக்கும் அவனுக்கும் அங்க பழக்கமும் ஏற்பட்டது. இவர்கள் ஒரு நாள் திருடுறாங்க, பல நாள் மகிழ்ச்சியாக இருக்காங்க. நானும் நாள்தோறும் பிச்சை எடுத்து அலையிறேன். மீந்து போன பழைய உணவே எனக்கு கிடைக்குது. உப்பு சப்பு இல்லாத இந்த சாப்பிட்டு சாப்பிட்டு சலித்து விட்டது. இவர்களோட சேர்ந்து திருட வேண்டும், வளமாக வாழ வேண்டும் அப்படின்னு நினைச்சான் அந்த கண்ணுசாமி. தன்னோட எண்ணத்தை அவங்க கிட்டயும் சொன்னான். அதற்கு திருடர்கள் தலைவன் சொன்னான், திருடுறதெல்லாம் அவ்வளோ எளிது இல்லை, அதற்கு திறமை வேணும். நீ எங்களுடன் சேர்ந்து திருட வேண்டாம், உனக்கு என்ன வேணும் அப்படின்னு கேளு, நாங்களே கொண்டு வந்து தரோம் அப்படின்னு சொன்னான். அதற்கு கண்ணுசாமி சொன்னான், எதுவும் எனக்கு இனமாக வேண்டாம். நீங்க திருட செல்லும் போது என்னையும் உங்களோட அழைத்து செல்லுங்க. நீங்க என்ன சொல்றீங்களோ அதை மட்டுமே நான் செய்வேன், நானாக எதையுமே செய்யவே மாட்டேன் அப்படின்னு சொன்னான் கண்ணுசாமி. திருட தலைவன் யோசிச்சான். இன்றிரவு பண்ணையோரோட மந்தையில ஆடுகளை திருடுறதுக்காக நாங்க போறோம், நீயும் வா பார்க்கலாம் அப்படின்னு சொன்னான் திருடுற தலைவன். இரவு நேரம் திருடுறதுக்கு அவங்க எல்லாருமே கிளம்புனாங்க. இடுப்புல சங்க கட்டி கொண்டு இந்த கண்ணுசாமியை அவங்களோட சேர்ந்து கொண்டான். எங்குமே இருட்டாகவே இருந்தது. அவர்கள் அனைவருமே பண்ணையாரோட மந்தைக்குள்ள நுழைஞ்சாங்க. திருடர்கள் ஒவ்வொருத்தரும் ஒரு ஆட்டின் கழுத்தை பிடித்து தூக்கினாங்க. அப்படி தூக்குனா ஆடு கத்தாது. திருடுற பழக்கம் இல்லாத அந்த கண்ணுசாமி ஆட்டின் காலை பிடித்து தூக்கினான். அதனால அந்த ஆடு கத்தியது. ஆட்டின் கத்தலை கேட்ட திருடர் தலைவன் அந்த கழுத்தை பிடித்து தூக்கு, அது கத்தாது அப்படின்னு சொல்ல நினைத்தான். கழுத்தை சங்கு அப்படின்னு சொல்றதுதான் சாதாரணமான வழக்கம். அந்த திருடுற தலைவன் கண்ணுசாமியை பார்த்து சங்கப்புடி சங்கப்புடி அப்படின்னு மெல்லிய குரல்ல சொல்லி கொண்டே இருந்தான். இதை கேட்ட பிச்சைக்காரன் சங்க ஊதும்படி சொல்றான் போல் இருக்கு திருடுற தலைவன், சங்கு ஊதும் திறமைய அவன்கிட்ட காட்ட வேணும் அப்படின்னு நினைச்சான். ஆட்டை கீழே போட்டுட்டு இடுப்புல இருந்த சங்கை எடுத்து வலிமையா கத்தி ஊதுனான். சங்கோசை எல்லா இடத்துலையும் கேட்டுச்சு. அங்க காவல்ல இருந்தவங்க எல்லாருமே விழித்து கொண்டாங்க. பிறகு என்ன, பிச்சைக்காரனுடன் கூட்டு சேர்ந்த திருடர்களையும் சிறைக்கு அழைத்துட்டு போனாங்க காவலர்கள். இதிலிருந்து வந்ததுதான் சும்மா கிடந்த சங்க ஊதி கெடுத்தான் ஆண்டி அப்படின்ற பழமொழி. இந்த கதை சொல்ற நீதி என்ன அப்படின்னா, நாம ஒரு வேலைக்கு கூட்டாளிகளை சேர்த்து கூட்டு கொண்டு போகும்போது அவங்களுக்கு தெளிவான அறிவுரைகளை வழங்கிவிட்டு அதுக்கப்புறமா தான் அந்த வேலையை நம்ம தொடங்க வேண்டும். இல்லை அப்படின்னா நாம செய்யற வேலைக்கும் சங்கு தான். இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.